3 track pant, 3 shorts, 3 popcorn T-shirts, அதுவும் ஃபுல் ஹேண்டு. இந்த மூணுமே சேர்த்து உங்களுக்கு மொத்தம் 9 பீசஸ் வரும். 999. இந்த காம்போ வந்து சூப்பர் காம்போ. இப்போ 5 பேண்ட்டு வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 999 தான். 3 செட் வந்து 999ங்க. 5 பீஸு 799.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம வந்திருக்கிற ஷாப் மதுரை காளவாசல் பைபாஸ்ல டிஎஸ்பி நகர்ல இருக்க பிரஸ்டீஜ் ஷோரூம் மாடியில தாங்க இருக்கு. இங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தேவையான ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. ட்ரெஸ்ஸுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க ஒன்னொன்னா பார்ப்போம்.
அதான் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபீடிங் டாப்ஸு. இது வந்து பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில். பட் வந்து 3 பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா 999. டிசைன்லாம் பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸு. டாப்ஸ் வாங்குகிறோம், அந்த டாப்ஸுக்கு வந்து நம்ம பேண்ட் வாங்க வேண்டியிருக்கும். அதை நம்ம வந்து இங்கே காம்போவில் வாங்கிக்கலாம். 5 பேண்ட்டு வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு 999 தான். எடுத்து காட்டுறத பாருங்கள். பாருங்கள், எல்லோ இருக்குது. சூப்பர் கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அது ஒயிட்லாம் இருக்குது பாருங்கள், ஒயிட் இருக்குது. இதில் வந்து எலாஸ்டிக்கும் இருக்கும், ரோப்பும் வரும், பேக்கெட்டும் இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு வசதியாக இருக்குது. ஸோ பேண்ட்டு மட்டும் நம்ம காம்போவில் வாங்கினோம்னா 999க்கு 5 பேண்ட்டு தர்றாங்க. பேண்ட்டில் பாருங்கள், பேக்கெட் இருக்குது. ரெண்டு சைடுமே இருக்கா பாஸ் பேக்கெட்டு? ஒன் சைட் பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எலாஸ்டிக் இருக்குது பாருங்கள், எலாஸ்டிக். ஸோ அதோட உங்களுக்கு ரோப்பும் இருக்குது. ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி நார்மல் பேண்ட்டு பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து பலாசோ பேண்ட்டு. பலாசோவில் வந்து உங்களுக்கு கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டைப்பில் இருக்கும். பட் வந்து ரியான் தான் அது. சூப்பராக இருக்குது கிளாத், நைஸாக இருக்குது. இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது பாருங்கள். எடுத்து காட்டுறாரு, கலர் சூப்பராக இருக்குது. பர்பிள், அப்புறம் அடுத்து இருங்க பாஸ், கிரே டைப் நினைக்கிறேன். பாருங்கள், எந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான். எலாஸ்டிக் இருக்கும் இதில். பலாசோ எத்தனை பீஸ் பாஸ்? 5 பீஸு 999. சூப்பராக இருக்கு பாருங்க. எதுன்னு நினச்சோம் இருங்க, அப்படியே இந்த சைடு. இப்போ நம்ம பார்க்குறது பனியன் கிளாத்து. இதுலேயும் பாருங்கள், வேரியேஷன் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து எலாஸ்டிக் தான், ஃப்ரீ சைஸு, எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். நம்ம காட்டுற பேண்ட் எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். இது வந்து 5 பீஸ் 999. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பனியன் கிளாத் பேண்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் இருக்கும், ஃப்ரீ சைஸு, 999. பார்க்குறது வந்து நைட் சூட்டுங்க. நைட் சூட் வந்து உங்களுக்கு பாட்டம் வித் டாப் ரெண்டுமே சேர்த்து கிடைக்கும். இது வந்து ஆஃப், இதுதான் ஆஃப் டாப் தான் அது. இதில் வந்து உங்களுக்கு பேண்ட்டில் வந்து உங்களுக்கு பாக்கெட் இருக்கும். அப்புறம் வந்து இடுப்பில் வந்து எலாஸ்டிக் இருக்கும். இந்த சூட் வந்து எப்படிங்க ரேட்? 3 பீஸ் 999. ஓகே, அதாவது 3 செட் வந்து 999ங்க.
இப்போ நம்ம பார்க்குற காம்போ வந்து சூப்பர் காம்போங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு பாப்கார்ன் டிஷர்ட்டு, அதோட ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து 3 ட்ராக் பேண்ட்டு. கொஞ்சம் இப்படி பண்ணுங்க பாருங்க, 3 ட்ராக் பேண்ட்டு, 3 ஷார்ட்ஸு, 3 பாப்கார்ன் டிஷர்ட்ஸு, அதுவும் ஃபுல் ஹேண்டு. இந்த மூணுமே சேர்த்து உங்களுக்கு மொத்தம் 9 பீசஸ் வரும். 999. இந்த காம்போ வந்து சூப்பர் காம்போ. இப்போ வந்து 3 ஷார்ட்ஸோ இல்லைன்னா 3 ட்ராக் பேண்ட்டோ எடுத்தாலே உங்களுக்கு வந்து 599, 699 வந்துட்டு இருக்கும். பட் இங்கே வந்து காம்போவாக எடுக்கிறப்போ 999ல கிடைக்குது. இருக்கிறது வந்து பாய்ஸுக்கான ஷார்ட்ஸ் அண்டு டிஷர்ட்டு. இது வந்து ஆஃப் ஹேண்டு. இது வந்து கிளாத் மாறுதுங்க. இது வந்து 3 செட்டு உங்களுக்கு வந்து 999. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கார்கோ பேண்ட்டுங்க. இது வந்து உங்களுக்கு சைட் பாக்கெட் இருக்குது ரெண்டு பக்கமும். அது போக வந்து கால்லையும் பாக்கெட்ஸ் இருக்குது. கார்கோ டைப்பு. கலர்ஸ் வந்து உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுமே கிடைக்கும். 999 தான். ஷர்ட்ஸு இது எல்லாமே உங்களுக்கு வந்து 799. எத்தனை பீஸ் தெரியுமா? 5 பீஸு 799. ஸோ எல்லாமே 999. பட் இது மட்டுமே 799 தாங்க. சூப்பராக இருக்குது எல்லாமே. டிசைன்ஸ்லாம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஷார்ட்ஸுங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க ஷார்ட்ஸ். இது வந்து பாக்கெட்டும் இருக்குது, ஜிப் பாக்கெட்ஸு. சைட்லேயும் பாருங்கள் இந்த மாதிரி லைன் டிசைன் இருக்கும். நல்லா செமையாக இருக்குங்க. 5 பீஸ் 799. சூப்பர் ஆஃபருங்க இது. 5 பீஸ் 799.
உங்களுக்கு இந்த ஆடைகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் விசிட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கோங்க.